வணக்கம், நான் மரபின் மைந்தன் Muttiah பேசுகிறேன். ஈஷா yoga மையம் பற்றி சமீபத்தில் எழுந்திருக்கக்கூடிய சில கேள்விகள், ஒரு குடும்பத்தினர் தந்திருக்கிற புகார், இது பற்றியெல்லாம் ஊடகங்களில், செய்தி அமைப்புகளில், பொதுமக்கள் மத்தியில், முகநூலில் ரொம்ப விரிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது அந்த புகாரை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. அது ஒரு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மேல் இருக்கிற ஒரு பாசத்தால் தந்திருக்கிற புகார், அதை பற்றி விமர்சிப்பது என்னுடைய நோக்கம் அல்ல, அதற்குள் நான் போக விரும்பவில்லை. ஆனால் தங்கள் பெண்கள் அங்கிருந்து மீண்டு வர வேண்டும் என்கிற எண்ணத்தில் தரப்பட்ட புகாரின் இணைப்பாக சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள், பெரும்பாலும் குற்றச்சாட்டுகளை அபாண்டமானவை என்று நாம் புறந்தள்ளுவோம். ஆனால் இவை அபாண்டமானவை மட்டுமல்ல, அபத்தமானவையாகவும் இருக்கின்றன. நடைமுறை சாத்தியமே இல்லாத விஷயங்களை அங்கே நடப்பதாக சொல்வதென்பது ஒரு உள்நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. உதாரணமாக, ஒரு ஐயாயிரம் குழந்தைகள் ஈஷாவால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று பேசுகிறார்கள். ஈஷா வளாகத்துக்குள் இருக்கிற பள்ளி குழந்தைகள் உட்பட மொத்த எண்ணிக்கையே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளதான் இருக்கும். ஐயாயிரம் பேருக்கு எங்கே போவது என்று தெரியவில்லை. இரண்டாவது, அங்கே படிக்கிற குழந்தைகள் வெளி ஆட்கள் அல்ல. காலங்காலமாக ஈஷாவோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற ஈஷா தியான அன்பர்களுடைய பிள்ளைகள் தான் பெரும்பாலான பிள்ளைகள். அவர்கள் விடுமுறைக்கு தங்கள் பிள்ளைகளை அழைத்து போகிறார்கள். அவர்கள் வந்து ஆசிரமத்தில் தங்கி குழந்தைகளோடு நேரம் செலவிடுகிறார்கள். ஆசிரம பணிகளில் பங்கெடுக்கிறார்கள். அப்ப குழந்தைகளுக்கு சிறு சிறுநீரகம் திருடப்பட்டாலோ நுரையீரல் திருடப்பட்டாலோ பெற்றோர்களுக்கு தெரியாமலா இருக்கும். அது மட்டுமல்ல, அங்க இருக்கிற குழந்தைகள் அவ்வளவு திடகாத்திரமான பிள்ளைகள். Yoga பழகி இருக்கிறார்கள், பிராணாயாமம் தெரியும், குறிப்பாக சன்ஸ்கிருதி குழந்தைகளுக்கு களரி தெரியும், நாட்டியம் தெரியும், இசை தெரியும். இத்தனை திறமைகள் வாய்ந்த குழந்தைகளை நீங்கள் வெளியே பார்க்க முடியாது. வாட்ஸ்அப்பிலோ தொலைக்காட்சியிலோ தங்களை தொலைத்துக் கொண்ட பிள்ளைகள் அல்ல அவர்கள். நகரும் கனல் துண்டுகள் போன்ற அந்த குழந்தைகளை வாழ்வில் யோக நெறி சார்ந்து ஒரு புதிய மரபு உருவாகி கொண்டிருக்கிற அந்த குழந்தைகளை பற்றி அவர்கள் போதையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள், ரசாயனம் கொடுத்து சிரிக்க வைக்கிறார்கள் என்பதெல்லாம் புறந்தள்ள வேண்டிய விஷயங்கள். இது சாத்தியமே இல்லாத அபத்தமான குற்றச்சாட்டுகள் என்று இவற்றை நாம் புறந்தள்ள வேண்டும். ஈஷாவினுடைய உணவு பழக்கங்கள் பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள். காலை ஏழு மணிக்கு உணவு கொடுத்தால் இரவு ஏழு மணி என்று. அது அல்ல, அது தவறு, மிகவும் தவறான செய்தி.
பத்து மணிக்கு ஒரு பந்தி, பத்தே முக்கால் மணிக்கு ஒரு பந்தி காலை உணவு. இரவு உணவு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஏழு மணிக்கு ஒரு ஒரு பந்தி, ஏழே முக்கால் மணிக்கு ஒரு பந்தி. இடையில் பசி எடுத்தால் பழரசங்கள் பருகலாம், பழங்கள் உண்ணலாம். ஒருவேளை உண்பவன் தான் யோகி என்று நம்முடைய மரபில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருவேளை உணவு தரப்படுகிறது, பொது பந்தியில் பரிமாறப்படுகிறது. ஈஷாவில் நீங்கள் பார்ப்பீர்களேயானால் குழந்தைகள் இருக்கிறார்கள், தனி மனிதர்கள், அதாவது தனி தொன்னா தன்னார்வ தொண்டர்களாக வந்து தங்கியிருப்பவர்கள் இருக்கிறார்கள், குடும்பத்தோடு வந்து ஈஷாவில் குடிபெயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், குடியேறியவர்கள் இருக்கிறார்கள், பிரம்மச்சரிகள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருக்கும் பொதுவான பந்திதான் பரிமாறப்படுகிறது. எனவே இவர்களுக்கு தனியாக வேற ஏதோ உணவில் கலந்து தருகிறார்கள் என்பதெல்லாம் மிக அபத்தமான குற்றச்சாட்டு. நீங்கள் ஒரு நான்கு நாள் தங்குவதற்கென்று வருகிற விருந்தினர்கள் கூட அந்த பொதுப்பந்தியில் தான் பங்கேற்கிறார்கள். அவர்களால் எல்லாவற்றையும் பார்க்க முடிகிறது. எனவே இந்த தவறான பார்வை வேறு ஏதோ உள்நோக்கத்தோடு பேச வேண்டும் என்பதற்காக இல்லாததையும் பொல்லாததையும் பரப்புவதும் அதை ஊடகங்கள் உச்சிமேல் வைத்து கொண்டாடுவதும் வியப்பாக இருக்கிறது. ஊடகங்களுக்கு ஒரு தகவல் என்று கிடைத்திருக்கிறது, அதை பரப்ப வேண்டும் என்பது அவருடைய பணி, அதை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அதன் இரண்டு பக்கங்களும் என்ன என்று பார்க்க வேண்டும். இது இன்னொன்று, இதில் வேடிக்கையான குற்றச்சாட்டு, தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் கூட அவர்கள்தான் தருகிறார்கள் என்றால், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து தங்குகிறீர்கள், உங்கள் வீட்டிலிருந்து எண்ணெய் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுவோமா? ஈஷாவில் தேங்காய் எண்ணெய் தயாராகிறது, தேங்காய் தென்னை மரங்கள் நிறைய இருக்கின்றன, அந்த எண்ணெய் அவர்கள் தேய்த்துக் கொள்கிறார். இது என்ன குற்றச்சாட்டு என்று எனக்கு புரியவில்லை. இன்னொன்று, அங்கே இருக்கிற ஊதுபத்தி என்றால் அங்கே வெளியிலேயே வைத்து விற்பனை நடக்கிறது. ஈஷாவுடைய ஊதுபத்தி, ஈஷாவுடைய சோப் வகைகள், ஷாம்பு வகைகள் எல்லாம் அங்கே தியான அன்பர்கள் விரும்பி வாங்குவது. நான் எங்கள் வீட்டில் அதைத்தான் பயன்படுத்துகிறோம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே அதை போட்டால் ஒரு போதை வருகிறது, இதை போட்டால் ஒரு மயக்கம் வருகிறது என்பதெல்லாம் வலிந்து சொல்லப்படுகிற விஷயங்களே தவிர அதில் துளி கூட உண்மை கிடையாது. இன்னொன்று, ஆன்மீக பாதை தான் தங்கள் பாதை என்று முடிவெடுத்துக் கொண்டு ஒருவர் உள்ளே வருகிறார் என்றால் அவ்வளவு சீக்கிரம் அவருக்கு பிரம்மச்சரியமோ சந்நியாசமோ ஈஷாவில் தரப்படுவதில்லை. ஈஷாவில் லட்சக்கணக்கானவர்கள் என்னையும் சேர்த்து வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், பயிற்சிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த பயிற்சி மேற்கொண்டிருக்கிறவர்கள் லட்சக்கணக்கானவர்களிலிருந்து சில நூறு பேர்கள் தான் பிரம்மச்சரியத்தை நோக்கி மனு போடுகிறார்கள், நீண்ட நேரம் காத்திருக்கிறார்கள். உரிய பக்குவத்தை பார்த்து அவர்களுக்கு தேவைப்பட்டால் அது வழங்கப்படுகிறது. எனவே இந்த இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர் என்று திருவள்ளுவர் சொன்னது போல, சிலர் தான் அந்த பாதையில் முயல்கிறார்கள். அதற்கே இந்த சமூகம் இவ்வளவு பிரச்சனை பண்ணுகிறது. இதுதான் sadhguru அடிக்கடி சொல்லுவார்கள், எல்லோருக்கும் விவேகானந்தரை ரொம்ப பிடிக்கும், ஆனால் தங்கள் வீட்டிலிருந்து ஒரு விவேகானந்தர் உருவாவது அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லுவார். இதுதான் நடக்கிறது. இன்னொரு கேள்வி கேட்கிறார்கள், ஏன் மொட்டையடிக்கிறீர்கள் என்று. அலுவலகத்துக்கு போகிற நீங்கள் ஏன் சேவ் செய்து கொண்டு போகிறீர்கள் என்று யாரும் கேட்பதே கிடையாது. அதாவது இப்போது நீங்கள் இராணுவம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், காவல்துறை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், முடி வெட்டுவதில் ஒரு விதமாக நெருக்கமாக வெட்டுவார்கள். மிலிட்ரி கட்டிங், போலீஸ் கட்டிங் என்று பெயர். ஏன் அப்படி வெட்ட வேண்டும் என்று கேட்பதில்லை. காரணம் அது அவருடைய நியமம், அது அவருடைய முறை. ஈஷாவில் ஒவ்வொரு மாத சிவராத்திரியிலும் பிரம்மச்சரிகளுக்கு மொட்டையடிக்கப்படுகிறது. என்ன காரணம்? அன்று இயல்பாகவே சக்தி நிலை மேல் நோக்கி செல்வதால் மொட்டையடிப்பதன் மூலம் அந்த பணிக்கு அது உதவியாக இருக்கிறது என்று sadhguru அவர்கள் கண்டறிந்து சொல்லுகிறார்கள். அங்கு அது பிரிஸ்கிரைப்ட் வே ஆஃப் லைஃப், அதை மனமுவந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இதில் என்ன தவறு என்று எனக்கு தெரியவில்லை. நான் கேட்கிறேன், சன்னியாசிகள் ஈஷாவில் மட்டும்தான் இருக்கிறார்களா? வேறு அமைப்புகள் இல்லையா? இப்போது ஒரு குடும்பத்திலிருந்து வருகிறார்கள் என்றால் அந்த குடும்பத்தினரிடம் போய் அனுமதி பெறுவது ஈஷாவின் வேலை இல்லை. ஏனென்றால் இவர்கள் விண்ணப்பித்தால் கூட இவர்களுக்கு பிரம்மச்சரியம் கிடைப்பதில்லை. எனவே தங்கள் பெற்றோர்களுக்கு சொல்லிவிட்டு புரிய வைத்துவிட்டு அல்லது பின்னல் சமாதானப்படுத்திக் கொள்ளலாம் என்று தங் தாங்கள் தேர்ந்தெடுத்த பாதையில் இவர்கள் நுழைகிறார்கள். இதற்கு ஒரு இயக்கத்தை பொறுப்பாக்குவதும் ஒரு மையத்தை பொறுப்பாக்குவதும் அங்கு எல்லாமே மர்மமாக நடக்கிறது என்று சொல்லுவதும் வேடிக்கையான அல்லது உள்நோக்கம் உள்ள குற்றச்சாட்டுகளை தவிர அது உண்மை இல்லை. பாதிக்கப்பட்டிருக்கிற பெற்றோர்கள் மன ஆற்றாமையில் சொல்லுவதை சிலர் தவறான நோக்கத்தோடு பயன்படுத்தி அதை ஊதி பெரிதாக்குகிறார்கள் என்பதை நம்மால் ஓரளவு அனுமானிக்க முடிகிறது. எனவே ஈஷாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பது அது ஒரு திறந்த புத்தகம் மாதிரி தான். ஒரு நான்கு நாட்கள் விருந்தினர் அறையில் தங்குவது என்று பதிவு செய்து கொண்டு வருபவர்களுக்கு உள்ளே முழுக்கவும் பார்க்க முடியும். உணவு முறைகளை பார்க்க முடியும், வாழ்க்கை முறைகளை பார்க்க முடியும், யோக பயிற்சிகள் செய்வதை பார்க்க முடியும், எல்லாமே தெரியும். இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற இரண்டு பெண்கள், அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்ல, பெற்றோர்களால் திரும்ப அழைக்கப்பட வேண்டும் என்று மனு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இரண்டு சன்னியாசினிகள் சொல்லுகிறார்கள், ஏழு ஆண்டுகளாக நான் இங்கே இருக்கிறேன், முப்பத்தி நான்கு வயது அதில் ஒருவருக்கு. அவர் சொல்லுகிறார், I'm thirty four years old என்கிறார். நான் உங்களை கேட்கிறேன், ஒரு பதினெட்டு வயதான பிறகே தங்கள் வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை இந்த சட்டம் தருகிறது. இவர்கள் தாங்கள் சுயமாக எடுத்த முடிவு என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகும் அது அவர்களை பற்றி ஊடகங்கள் பேசுவதும் பிரச்சாரம் செய்வதும் அடுத்தவருடைய அந்தரங்கத்துக்குள் அத்துமீறுவதுதானே. ஒரு பொது நோக்கத்துக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்க துணிபவர்களுடைய போக்கை கொச்சைப்படுத்துவதுதானே.
மூளைச்சலவை செய்கிறார்கள் என்கிறார்கள். எனக்கு புரியவே இல்லை. அந்த அம்மையாரே சொல்லுகிறார், தன் இரண்டு மகள்கள் எவ்வளவு புத்திசாலிகள், ஆசிரமத்தை விட்டு அவர்கள் வந்துவிட்டால் ஈஷாவே நடக்காது என்கிற அளவுக்கு புத்திசாலிகள் என்பது அவருடைய பார்வை. நான் உங்களை கேட்கிறேன், அவ்வளவு புத்தி தெளிவுள்ளோடு செயல்படக்கூடியவர்களை, நிர்வாகிகளை மூளைச்சலவை செய்ய முடியுமா? அல்லது மூளைச்சலவை செய்துவிட்டால் அவர்களால் செயல்பட முடியுமா? நடைப்பிணங்களாகத்தானே இருப்பார்கள். இப்போ ஒன் ஒன்றுக்கு ஒன்று முன்னுக்கு பின் முரணாக அந்த அம்மையார் சொல்லுவது என்பதை நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அது பாசத்தில் பேசுவது. ஆனால் அதற்காக ஒரு இயக்கத்தின் மேல் தவறான குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன காரணம்? நான் மொத்தமாக சொல்லுகிறேன். ஈஷா யோக மையம் என்பது தரம் மிக்க தன்னை உணர்ந்த தனி மனிதர்களை உருவாக்குகிற இயக்கம். இங்கே வந்தவர்கள் வெறும் அனுமானத்தால் வந்தவர்கள் அல்ல, வெறும் தகவல் அறிவால் வந்தவர்கள் அல்ல, உள்ளே எதையோ உணர்ந்து அந்த அனுபவத்தின் விளைவாக வந்தவர்கள். நீங்கள் தகவல் அறிவை மாற்றிவிட முடியும். எனக்கு ஒரு தகவல் தெரிகிறது, சூரியன் கிழக்கே உதிக்கிறது என்று எனக்கு தரப்பட்ட தகவல் என்றால், இல்லை அது வடக்கில் தான் உதிக்கிறது என்று யாராவது ஒருவர் நிரூபித்து விட்டால் அந்த தகவல் அறிவை மாற்ற முடியும். ஆனால் எனக்குள் ஏற்பட்டுவிட்ட அனுபவத்தை யாராலும் மாற்ற இயலாது. இந்த உறுதியை, இந்த உறுதிப்பாட்டை, இந்த திட சித்தத்தை இது போதை வயப்பட்டது, வேறு ரசாயனம் தரப்பட்டது என்று கொச்சைப்படுத்துவது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை உணராதவர்களுடைய மேலோட்டமான பேச்சு. எனவே இது போன்ற புகார்கள் ஒரு குடும்பத்தினுடைய பாச போராட்டம். பெற்றோருக்கு மகள்கள் பதில் கொடுத்து விட்டார்கள். அவர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள் என்கிறார்கள், இல்லை நாங்கள் சுய விருப்பத்தில் இருக்கிறோம், சௌக்கியமாக இருக்கிறோம் என்கிறார்கள். இது ஒரு குடும்பத்துக்குள்ளான விஷயமே தவிர இதற்கு ஒரு இயக்கத்தை பொறுப்பேற்க சொல்வதோ, அந்த இயக்கத்தின் மேல் குற்றம் சாட்டுவதோ, நடைபெறாத தவறுகளை எல்லாம் நடைபெறுவதாக வெளியே பேசுவதோ, இது ஹேஷ்யமாக பேசுவது என்கிறார்கள். இந்த ஹேஷ்யம் பல நேரங்களில் ஹாஸ்யமாக இருக்கிறது. சாத்தியமே இல்லாதவற்றையெல்லாம் தங்கள் கற்பனை போன போக்கில் குதிரையை தட்டிவிட்டு பார்க்கிற போது என்ன மாதிரியான மனிதர்கள் என்றுதான் தோன்றுகிறதே தவிர இதில் இதில் விளக்கம் தருவதற்கே ஒன்றுமில்லை. எனவே சட்ட ரீதியாக பார்த்தாலும் சரி, தார்மீக ரீதியாக பார்த்தாலும் சரி, காலம் காலமாக வரக்கூடிய ஆன்மீக மரபினுடைய அடிப்படையில் பார்த்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கைக்கு தங்களை தனி மனிதர்கள் முற்றாக அர்ப்பணிப்பதென்பது இன்று நேற்று வந்ததல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டு கால தொடர்ச்சி. அதில் சில குடும்பத்திலிருந்து சிலர் இப்படி முடிவெடுக்கிற போது அந்த குடும்பத்தினருக்கு அது மன உளைச்சலை தருகிறது. ஆனால் அது ஒரு பொதுவான நன்மைக்கு எதிராக ஆகிவிடக்கூடாது என்கிற ஆதங்கத்தில், அக்கறையில், பெற்ற அனுபவத்தில் இந்த எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வணக்கம்.